வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தொடர்ந்து ஏன் நீங்க காவல்துறை மேல வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க? அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன ஒரு மோதல்?
தொடர்ந்து காவல்துறை வந்து எனக்கு பகைவன் அல்ல. என்னுடைய காவல்துறை என்னுடைய நண்பன், என்னுடைய உறவு. என் உறவு தவறு செய்யும் பொழுது அந்த தவறை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரேன். அதுல முக்கியமா என்னுடைய தகப்பனார் விஷயத்துல காவல்துறை மிகவும் ஆஹ் கடுமையா சில விஷயங்கள் நடந்துக்கிட்டாங்க. அது என்ன மாதிரி கடுமைன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தந்தையார் வந்து இறந்த ஆறு மாசத்துலயே பிணத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அந்த இடத்துல பிணமே இல்லாத தடயத்தை அழிச்சாங்க. தடயத்தை அழிக்கப்பட்டதைத்தான் நான் வந்து முதல் முறையா திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் கமிஷனரா இருந்தப்போ அவர்கிட்ட நான் புகாரா கொடுத்திருந்தேன். அந்த புகாரின் அடிப்படையில ஆக்ஷன் எடுத்து பிளஸ் அவங்க மேல எஃப்ஐஆர் போட சொல்லியும் ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. என்னுடைய கல்லறையை கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் வாங்கினாங்க, அவங்க மீதும் ஆக்ஷன் எடுக்கல. என்னுடைய தந்தையாருடைய பிணம் வந்து வெளியில எப்படி இதாச்சுன்னு கேட்குறப்போ மழையின் காரணமாக போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு போலியான ஒரு ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசு துறையில வந்து நான் வந்து நேஷ்னல் கமிஷன் மற்றும் மாவட்ட கலெக்டர், ஸ்டேட் கமிஷன், மகளிர் ஆணையம், எஸ்சி எஸ்டி ஆணையம், அதுவும் தம் மாநிலம் மட்டும் இல்லாமல் நேஷ்னல் லெவலெல்லாம் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவ்வளோ அழுத்தம் கொடுத்தும் எனக்கு இதுவரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியாதுன்னு ஒரு காவல் உயர் அதிகாரி ஏசி அருண் சந்தோஷ் ஐயா அவர்கள் வந்து வடபழனியில இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டா என்னையே பிளேம் பண்ணி என்னையே திட்டுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை உங்களுக்கு நான் ஆடியோவா கூட கொடுக்குறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து நீதிமன்றத்துல போயிட்டு என் தலையில கொட்டுன்றாங்க. அதுவே மிகப்பெரிய தவறான வார்த்தை. அவங்க தலையில கொட்டுறதுக்கு எனக்கு இது இல்லை. பட் ஆனா அவங்க சொன்ன வார்த்தைக்காக நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன். ஐயா, நான் நீதிமன்றத்துக்கு போகிறது போகிறேன், பட் ஆனா எனக்கு வந்து நீங்க ஒரு வழி கொடுங்க, எல்லாத்துக்குமே நீதிமன்றம் போகணும்னா நீங்க அப்ப என்னதான் வேலை செய்வீங்கன்னு நாங்க கேட்டோம். ஆனா இது வரைக்கும் ரீசெண்டா இப்போ டிசி மாறி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த டி நகர் டிசி அங்கித் ஐயா அவர்கள் எஃப்ஐஆர் போட சொல்லி போடல. ரெண்டாவதா இப்போ வந்த குற்றாலம் ஐயா அவர்கள் எஃப்ஐஆர் போட சொல்லியும் காவல்துறையில இருக்கக்கூடிய கிரைம் காவல்துறை அதிகாரி ஆய்வாளர் ஞானப்பிரகாசி அம்மையார் அவர்கள் எஃப்ஐஆர் போட மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லண்டோல கொடுத்தாங்க. அந்த எல்லண்டோடைய அதிகாரி பாலு ஐயா அவர்கள் மறுத்துட்டாங்க. எஸ்ஐ கிட்ட சொன்னாங்க, எஸ்ஐ ஜீவா அவர்களும் மறுத்துட்டாங்க. இது ஏன் இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னு நாங்க போய் கேட்டா அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உங்களுக்கு எஃப்ஐஆர் கிடைக்காது, பாலிடிக்ஸில் உங்களுக்கு ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னா, பாலிடிக்ஸில் ப்ராப்ளம் இப்படியே பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு தனி மனிதனுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு நடவடிக்கையே கிடைக்கலன்னா அப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது? அதுவும் இறுதி கட்டம், ஒரு மரணம் என்பது வந்து நடந்ததுக்கு அப்புறம் அந்த மரணத்தை வந்து முடிவே கொடுக்கல அப்படின்னா வருங்காலத்துல மரணங்களுக்காக போராடக்கூடிய போராட்டங்கள் தான் எழும்புன்றதுனால அப்படி ஒரு விஷயம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அரசாங்க பார்வைக்கும் காவல்துறையுடைய செயல்பாடுகளின் தவறுகளையும் சுட்டிக்காட்ட வந்திருக்கனே தவிர மற்றபடி எனக்கும் காவல்துறைக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லை. என்னைக்கும் அவர்களுடைய உற்ற தோழிதான் நான். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மக்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.